இருபத்தொரு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாய், அதாவது கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு லட்சம். அதுல வந்து இன்றைக்கு நீங்க இந்த ஆட்டோவை கொள்ளணும் செய்யணும்னு சொன்னா ஒரு லட்சம் ரூபாய் டிஸ்கவுண்ட்ல இந்த ஆட்டோவை உங்களுக்கு தருவாங்க. திருவேக்கரி ஓனர் தான் முதலாவது கஸ்டமர். ஹலோ வணக்கம் எவ்ரிவன். இன்னைக்கு நாங்க எங்க நிக்கிறோம்னு சொன்னா அஹ், மன்னார்ல நிக்கிறோம், ஸ்டேடியத்துக்கு முன்னுக்கு நிக்கிறோம். ஏன் ஸ்டேடியத்துக்கு முன்னுக்கு நிக்கிறோம்னு சொன்னா அஹ், வளர்ந்து வர உலகத்துல, வேகமா மாறி இருக்கிற உலகத்துல வந்து அஹ், எல்லாருமே வந்து இப்ப பெட்ரோல் போலிங், டீசல் போலிங், அந்த போலிங் எல்லாம் கட்டுப்படுத்துறதுக்காக எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு மாறிட்டு இருக்கிறாங்க. எலக்ட்ரிக் வெஹிக்கிள்னு சொன்னா கரண்ட்ல சார்ஜ் போட்டு ஒரு மூணு மணி நேரம் சார்ஜ் போட்டா ஒரு நானூற்றம்பது கிலோமீட்டர் போகும்னு சொன்னா அது நமக்கு ஒரு நன்மையான ஒரு விஷயமா தான் இருக்கும். அந்த வகையில இன்றைக்கு மன்னார்ல ஸ்டேடியத்துக்கு முன்னுக்கு மகேந்திரா நிறுவனத்தால தயாரிக்கப்பட்ட electric vehicle three wheelers auto, மற்ற தட்டு ஆட்டோ, மற்றது அஹ், என்ன சொல்றது கண்டெய்னர் மாதிரி கண்டெய்னர் மாதிரியான பொக்ஸில் அடிக்கப்பட்ட ஆட்டோ, இந்த மூன்று வகையான ஆட்டோவையும் வட மாகாணத்திலேயே முதன் முதலா எலக்ட்ரிக் வெஹிக்கிள் டீலரா நியூஜென் மோட்டார்ஸ் வந்து ஓபன் பண்ணி இருக்கிறாங்க ஸ்டேடியத்துக்கு முன்னுக்கு. இதுல விலைகள் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியா இருந்தாலும் அந்த விலைக்கு தக்கன இதுல யூசேஜ் வந்து இருக்குது. எப்படி இருக்குன்னு சொன்னா இப்ப டீசல் வாங்கணும், பெட்ரோல் வாங்கணும், மற்றது ஆயில் மாத்தணும், மெக்கானிக் சர்வீஸ் போடணும், இப்படியான இப்படியான ஒரு பிரச்சனையுமே இந்த வாகனத்துல இல்லை. பேட்டரி லித்தியம் அயனால உருவாக்கப்பட்டிருக்கு இந்த வாகனத்துல. அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. இதுல ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா இன்றைக்கு ஓபன் பண்ற இன்றைய நாள்ல இந்த ஆட்டோவை நீங்க வாங்குங்களா இருந்து சொன்னா அந்த பிரைஸ்ல இருந்து ஒரு லட்சம் ரூபாயை குறைச்சு இன்றைக்கு அவங்க விற்பனை செய்வாங்க. அதனால இந்த சலுகையை நீங்க மிஸ் பண்ணாதீங்க. அஹ் காலங்கள் மாறிக்கொண்டிருக்கும் போது நாட்டு உலகத்துல வந்து பொருள் பெட்ரோல் பிரச்சனை இருக்குது, டீசல் பிரச்சனை இருக்குது, ஈரானுக்கு அமெரிக்காவுக்கு பிரச்சனை உடனே எல்லாம் போய் பெட்ரோல் செட்டில் நின்றோம். அப்படி பிரச்சனை வந்தாலும் பெட்ரோல் செட்டில் நிற்கிறது இல்ல, வீட்டுல சார்ஜை போட்டுட்டு நம்ம விருப்பமான இடத்துக்கெல்லாம் போகலாம். வாங்க உள்ள போவோம். என்னென்ன வகையான
எடுத்துட்டு காட்டு போய் சொல்றா போய் சொல்றா. நான் சொன்ன போட்டோ எடுத்து காட்டிட ஐடி வாசல யாரும் என்ன அந்த பிள்ளை எங்களோட படிச்சு தனி
ஆ, ஆ.
இந்த ஆட்டோல என்ன நன்மைகள் இருக்குன்னு சொன்னா, மூன்று மூன்றரை மணி நேரம் நீங்க சார்ஜ் போட்டீங்கன்னு சொன்னா நூற்றி பத்து கிலோமீட்டர் போகும். சராசரி இதுல வேகம் ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீட்ல இது ஓடும். இந்த ஆட்டோ இவ்வகையான ஆட்டோ வந்து நானூற்றி ஐம்பது கிலோவை தாங்கி கொண்டு இந்த ஆட்டோ உங்களோட பயணத்தை நீங்க விருப்பமான இடத்துக்கு கொண்டு போகும். மன்னார்ல உள்ளாக வந்து நூற்றி பத்து கிலோமீட்டர் இந்த அரௌண்டுக்குள்ள நீங்க ஓடுவீங்க. ஆக மிஞ்சி போனா நீங்க வவுனியா போவீங்க, அப்படி இல்லைன்னு சொன்னா மதவாச்சி, கொழும்புக்கு எப்படியா சொல்றதா தான் போவீங்க. அப்படி போகும்போது உங்களுக்கு செலவாகிற எரிபொருள் செலவு, ஒயில், மற்றது வாகனத்துக்கு ஏற்ப தேய்மானங்கள்லாம் இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் உங்களுக்கு ரொம்ப குறைவா இருக்கும். ஏன்னா நூற்றி பத்து கிலோமீட்டர் சொல்லும் போது கிட்டத்தட்ட நீங்க வவுனியாவுக்கு போயிட்டு வரலாம். இப்ப அதை விட நீங்க யோசிக்கலாம், இப்ப நூற்றி பத்து கிலோமீட்டர் சார்ஜ் இடையில நின்றுட்டுனா என்ன செய்யலாம்? அதுக்கு தான் வவுனியாலையும் யாழ்ப்பாணத்திலையும் கார்கில்ஸ்ல வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங் சிஸ்டத்தை கொண்டு வர போறாங்க. அதாவது நீங்க அங்க கொண்டு உங்களோட ஆட்டோவுக்கு நீங்க சார்ஜ் போடணும்னு சொன்னா ஒரு இருபது நிமிஷத்துல பேட்டரி ஃபுல் ஆயிடும். அப்ப அதுக்கு பிறகு நீங்க என்ன செய்யலாம், அங்க இருந்து ரிட்டர்ன்ல நீங்க வரலாம். அதனால உங்களுக்குரிய மேலதிக செலவுகள் வந்து இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ல வந்து குறையும்ன்றதான் இதுல ஆஹ் முக்கியமான உங்களுக்கு ஒரு நன்மை. மற்றது என்னன்னு சொன்னா, இந்த ஆட்டோ இன்றைக்கு தான் ஷோரூம் ஸ்டேடியத்துக்கு ஓபன் பண்ணிருக்காங்க. இன்றைக்கு நீங்க இந்த ஆட்டோவை வந்து வாங்குவீங்கன்னு சொன்னா இதுல அடிச்சிருக்கிற விலை வந்து இருபத்தொரு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாய், அதாவது கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு லட்சம். அதுல வந்து இன்றைக்கு நீங்க இந்த ஆட்டோவை கொள்ளளவு செய்வீங்கன்னு சொன்னா ஒரு லட்சம் ரூபாய் டிஸ்கவுண்ட்ல இந்த ஆட்டோவை உங்களுக்கு தருவாங்க. ஸோ இந்த ஆட்டோ எடுக்க விருப்பமானாங்க இன்றைக்கு வந்து எடுப்பீங்கன்னு சொன்னா ஒரு லட்சம் ரூபாய் உங்களுக்கு குறைவாக பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி இதுல மூன்று நாலு வகையான ஆட்டோ இருக்குது. அந்த ஆட்டோ உங்களுக்கு காட்டுறேன். இந்த ஆட்டோல என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு வாங்க உள்ள பார்ப்போம். என்னன்னு சொன்னா ஃப்ரெண்ட், இந்த ஆட்டோ வந்து ஒரு ஸ்கூட்டி மாடல்ல அடிச்சிருக்காங்க, எலக்ட்ரிக் வெஹிக்கிள். இது வந்து மஹிந்திரா நிறுவனத்தால இந்தியால தயாரிக்கப்பட்டு இது இலங்கையில வந்து வடமாகாணத்துல முதன் முதலா மன்னார்ல தான் இருக்கிற டீலர் வந்து எடுத்து செய்யறாங்க. இது வந்து ஸ்கூட்டி மாடல்களால வந்து கியர் மாத்திரம் இல்லை, மற்றது முன்னுக்கு போகணும்னா போர்வர்டுக்கு சுவிட்ச் இருக்குது, பின்னுக்கு போகணும்னா ரிவர்ஸுக்கு சுவிட்ச் இருக்கு. போட்டுட்டு நீங்க உங்களோட பயணத்தை மேற்கொள்ளலாம். மற்றது இதுல வந்து மீட்டர் சிஸ்டம் வந்து டிஜிட்டல் மீட்டர் ஒன்று வச்சிருக்காங்க. அதனால உங்களுக்கு கிலோமீட்டர் எவ்வளவு போகுது, சார்ஜ் எவ்வளவு இருக்குது, கொள்றது எல்லாம் நீங்க இதுல பார்த்துக்கொள்ளலாம். அதனால என்னை பொறுத்த வரைக்கும் இப்போதைய ஜெனரேஷனுக்கு, இப்போதைய சமூக சமூகத்துக்கு வந்து இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னா உயிர் மாற்ற தேவையில்லை, பெட்ரோல் அடிக்க தேவையில்லை, மெக்கானிக் அடிக்கடி போக தேவையில்லை, பேட்டரியை சார்ஜ் போட்டு ஓடுற மட்டும்தான் உங்களோட வேலை. மற்ற இதுல நொய்ஸ் இருக்காது, ஒரு சவுண்டும் இல்லை. வீட்டை என்ன சொல்றது, இந்த ஆட்டோ வர சத்தம் வருது, பிரச்சனை வருதுன்னு சொல்லவே தேவையில்லை. அதனால நீங்க இந்த ஆட்டோவை கொள்வனம் செய்யறது உங்களுக்கு உங்களோட எதிர்காலத்துக்கு வந்து சிறப்பாக அமையும்ன்றதுதான் எங்க கருத்து. இந்த ஆட்டோவை வந்து நீங்க எடுக்கணும்னு சொன்னா இன்றைக்கு வருவீங்கன்னு சொன்னா இதுல நாலு வகையான ஆட்டோ இருக்குது. அந்த ஆட்டோக்கள் அடிச்ச விலையில இருந்து ஒரு ஒரு லட்சம் ரூபாய் இன்றைக்கு குறையும். ஆஹ் மற்றது இது ம- மன்னார்ல ஸ்டேடியத்துக்கு முன்னுக்கு இருக்குது நியூட்டன் மோட்டார்ஸ். நீங்க அங்க வந்து உங்களுடைய தேவை விருப்பத்துக்குரிய ஆட்டோக்களை பெற்றுக்கொள்ளலாம். இதுல எங்க இருக்கு, அவர் பேர், அவர் இமெயில் ஐடி, அவர் நம்பர்களை நான் லிங்கில் கொடுக்குறேன். நீங்க வந்து பெற்றுக்கொள்ளுங்க.